ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். முழு எழுத்தறிவு பெற்ற மாநிலமாக மிசோரம் அறிவிக்கப்பட்டிருப்பது அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் கல்வி செயல்பாட்டை ஊக்குவிப்பதாக அமைந்துள்ளது என்று மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையானது நாட்டில் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை நிலைநிறுத்தியுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். தொற்றா நோய்களை கட்டுப்படுத்துவதில் இந்திய அளவில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்வதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் உடனான வர்த்தக பேச்சுக்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக பிரிட்டன் தெரிவித்துள்ளது. மலேசிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஹெச் எஸ் பிரணாய் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். மிசோரம் முழு எழுத்தறிவு பெற்ற மாநிலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐஸ்வாலில் மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் திரு ஜெயந்த் சௌத்ரி முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அம்மாநில முதலமைச்சர் திரு லால் துஹோமா இதற்கான அறிவிப்பை வெளியிட்டார். மிசோரமின் இந்த சாதனை நாட்டை பெருமிதப்படுத்தும் தருணங்களில் ஒன்று என மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். தமது சமூக வலைதள பக்கத்தில் இதனை குறிப்பிட்டுள்ள அவர், மிசோரம் அரசு மற்றும் அம்மாநில மக்களின் கூட்டு முயற்சிக்கு கிடைத்த வெற்றி இது என கூறியுள்ளார். மிசோரமின் இந்த சாதனையானது வளர்ச்சியடைந்த இந்தியா எனும் இலக்கை நோக்கி பயணிக்கும் அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் கல்வி செயல்பாட்டை ஊக்குவிப்பதாக அமைந்துள்ளது என்று திரு தர்மேந்திர பிரதான் குறிப்பிட்டுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து உலக நாடுகளிடம் எடுத்துக் கூறுவதற்காக அமைக்கப்பட்டுள்ள அனைத்துக் கட்சிக் குழுவின் முதலாவது அணி இன்று புறப்பட்டுச் சென்றது. ஐக்கிய ஜனதாதளத்தைச் சேர்ந்த திரு சஞ்சய்குமார் ஜா தலைமையிலான இந்த குழுவினர் இந்தோனேஷியா, மலேசியா, தென்கொரியா, ஜப்பான் நாடுகளுக்கு சென்று ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விளக்கம் அளிக்க உள்ளனர். இந்த பயணத்திற்கு முன்பாக புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய திரு சஞ்சய்குமார் ஜா, பாகிஸ்தான் தீவிரவாத நடவடிக்கைகளுக்கு ஊக்கமளித்து வருவதை தமது தலைமையிலான குழுவினர் உலக நாடுகளுக்கு எடுத்துரைக்க உள்ளதாக தெரிவித்தார். மேலும் சிவசேனா நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஸ்ரீகாந்த் ஷிண்டே தலைமையிலான மற்றொரு குழுவும் ஐக்கிய அரபு அமீரகம், சைபீரியா, காங்கோ மற்றும் சியரா லியோன் நாடுகளுக்கு இன்று புறப்பட்டுச் செல்கிறது. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் நினைவு தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி அன்னாருக்கு மரியாதை செலுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அன்னாருக்கு புகழஞ்சலி செலுத்துவதாக கூறியுள்ளார். இதனையொட்டி புதுதில்லியில் உள்ள ராஜீவ்காந்தியின் நினைவிடத்தில் காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி உள்ளிட்ட தலைவர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ராஜீவ்காந்தி நினைவிடத்தில் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். இந்நாள் தேசிய தீவிரவாத எதிர்ப்பு தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. இது தொடர்பாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்நாளையொட்டி தீவிரவாதம் மற்றும் வன்முறைக்கு எதிரான நமது நிலைப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துவோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் நமது பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையானது நாட்டில் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை நிலைநிறுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். தேசிய தீவிரவாத எதிர்ப்பு தினத்தையொட்டி நாடு முழுவதும் உள்ள மத்திய அரசு அலுவலகங்களில் தீவிரவாத எதிர்ப்பு உறுதிமொழி ஏற்றுக் கொள்ளப்படுகிறது. சென்னை அகில இந்திய வானொலி நிலைய வளாகத்தில் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் தீவிரவாத எதிர்ப்பு உறுதிமொழியை ஏற்றுக் கொண்டனர். அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் மேம்படுத்தப்பட்டுள்ள நூற்று மூன்று ரயில் நிலையங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை திறந்து வைக்கிறார். இத்திட்டத்தின் கீழ் தெற்கு ரயில்வேயின் சார்பில் தமிழகத்தில் ஒன்பது ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. திருவண்ணாமலை ரயில் நிலையம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள சாமல்பட்டி ரயில் நிலையம் சுமார் எட்டு கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
திருவண்ணாமலை ரயில் நிலையம் ரூபாய் எட்டு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் நுழைவாயில்கள் சீரமைக்கப்பட்டுள்ளது. பயணிகளின் காத்திருப்பு அறைகள் நவீன முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ரயில் நிலையம் முழுவதும் எல்இடி திரைகள் அமைக்கப்பட்டுள்ளது. ரயில் நிலையத்தை அழகுபடுத்தும் வகையில் பூங்காக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. கழிவறைகள் உள்ளிட்ட பல்வேறு நவீன தொழில்நுட்பங்கள் மேம்பாட்டுப் பணிகள் நடைபெற்றுள்ளது. அம்ரித் பாரத் திட்டத்தின் மூலம் திருவண்ணாமலை ரயில் நிலையம் மேம்படுத்தப்பட்டு நவீன வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதால் ஆன்மீக பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் வரவேற்று மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். திருவண்ணாமலையிலிருந்து என் ரவிச்சந்திரன்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் சாமல்பட்டி ரயில்வே நிலையத்தில் இருந்து கோவை, பாலக்காடு, சென்னை போன்ற முக்கிய இடங்களுக்கு ரயில் போக்குவரத்து செயல்பட்டு வருகிறது. சிறிய ரயில்வே நிலையமாக இருந்த நிலையில் தற்போது பெரிய ரயில்வே நிலையத்திற்கு உண்டான வசதிகளுடன் மேம்படுத்தப்பட்டு வருகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு தனி கவுண்டர், பூங்கா வசதி மற்றும் டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட இணையதள வசதி போன்ற பல்வேறு வசதிகளை எட்டு கோடி ரூபாய் அளவிற்கு மத்திய அரசு மேம்படுத்தி வழங்கியுள்ளது. கிருஷ்ணகிரியிலிருந்து ராஜா சின்னத்தம்பி.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு, மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
இனி ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றியை கொண்டாடும் வகையில் சாதனை படைத்த பாதுகாப்புப் படையினரின் சிறப்பை போற்றும் வகையிலான செய்தி தொகுப்பு.
இதில் இன்று இடம்பெறுகிறது பரம்வீர் சக்ரா ஹோஷியார் சிங்கின் வீரதீர சாதனைகள்.
ஹரியானா மாநிலம் ரோத்தக்கில் பிறந்தவரான மேஜர் ஹொஷியார் சிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் இராணுவத்தின் கிரெனேடியர் படைப்பிரிவில் பணியில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற இந்திய பாகிஸ்தான் போரின் போது பசந்தர் ஆற்றில் பாலம் கட்டும் பொறுப்பு இந்த படைப்பிரிவுக்கு வழங்கப்பட்டது. மேஜர் ஹொஷியார் சிங் இந்த படைப்பிரிவில் கமாண்டிங் அதிகாரியாக பணியாற்றிய நிலையில் பாகிஸ்தான் வசமிருந்த ஜர்பால் பகுதியை கைப்பற்றுமாறு உத்தரவிடப்பட்டது. ஆனால் எல்லைக்கு அப்பாலிருந்த இந்த படைப்பிரிவை நோக்கி எந்திர துப்பாக்கிகள் மூலம் சரமாரியாக துப்பாக்கி தாக்குதல் நடத்திக் கொண்டே இருந்தனர். எனினும் இதில் மனம் தளராத மேஜர் ஹொஷியார் சிங் தமது படைப்பிரிவுக்கு தலைமையேற்றுச் சென்று நேரடி சண்டையில் ஈடுபட்டார். பீரங்கி தாக்குதல்களுக்கிடையே தமது படைப்பிரிவில் உள்ள வீரர்களை உற்சாகப்படுத்திக் கொண்டே வழிநடத்திச் சென்றார். ஹொஷியார் சிங்கின் துணிச்சல் மற்றும் தலைமை பண்பின் காரணமாக ஈர்க்கப்பட்ட வீரர்கள் தங்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களை வெற்றிகரமாக முறியடித்து எதிரி படைப்பிரிவில் கடும் உயிர் சேதத்தை ஏற்படுத்தினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் பதினேழாம் தேதியன்று எதிரிகள் இந்த படைப்பிரிவினரை நோக்கி மீண்டும் பீரங்கி தாக்குதல் நடத்தினர். இதில் படுகாயமடைந்த நிலையிலும் மேஜர் ஹொஷியார் சிங் தமது படைப்பிரிவினரை தொடர்ந்து உற்சாகத்துடன் வழிநடத்திக் கொண்டிருந்தார். எனினும் எதிரிகளின் பீரங்கி தாக்குதலில் வீரர்கள் சிலரும் காயமடைந்தனர். இதையடுத்து எந்திர துப்பாக்கியின் அவசியத்தை உணர்ந்த மேஜர் ஹொஷியார் சிங் தமக்கு ஏற்பட்ட படுகாயத்தையும் பொருட்படுத்தாமல் சென்று எந்திர துப்பாக்கிகளை எடுத்து வந்து எதிரி படையினர் மீது சரமாரி தாக்குதலில் ஈடுபட்டார். இதில் எதிரிகள் தரப்பில் ஒரு கமாண்டிங் அதிகாரி உட்பட எண்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டதை அடுத்து அவர்கள் பின்வாங்கிச் சென்றதன் மூலம் தாக்குதல் முயற்சி முறியடிக்கப்பட்டது. அதன்பின் ஹொஷியார் சிங்கின் வீரதீர செயல் மற்றும் அர்ப்பணிப்புடன் கூடிய கடமை உணர்வை பாராட்டும் விதமாக அவர் பரம்வீர் சக்ரா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். மேஜர் ஹொஷியார் சிங்கின் தியாகத்திற்கு நாடு தலைவணங்குகிறது.
தொற்றா நோய்களை கட்டுப்படுத்துவதில் இந்திய அளவில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்வதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெற்ற மனநலம் தொடர்பான சர்வதேச மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், தமிழகத்தில் சுகாதார மேம்பாட்டிற்காக மக்களை தேடி மருத்துவம் உட்பட பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார். இளைய தலைமுறையினர் தமது உடல் மற்றும் மனநலத்தை காக்கும் வகையில் தினமும் நடைப்பயிற்சி மற்றும் ஓட்டப்பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று திரு மா சுப்பிரமணியன் கேட்டுக் கொண்டார். இஸ்ரேல் உடனான வர்த்தக பேச்சுக்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக பிரிட்டன் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் திரு டேவிட் லாமே, காசாவுக்கு செல்லும் மனிதநேய உதவிகளை இஸ்ரேல் தடுத்து நிறுத்துவது நியாயமற்றது என்றும் மனிதாபிமான ரீதியில் அது நெருக்கடியை ஏற்படுத்தும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் காசாவை சுத்தப்படுத்துவோம் என்ற இஸ்ரேல் அமைச்சர் ஒருவரின் கருத்துக்கு திரு டேவிட் லாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். மலேசிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஹெச் எஸ் பிரணாய் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். கோலாலம்பூரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் ஜப்பானின் கென்டா நிஷிமோட்டோவை வென்றார். இப்போட்டியில் சதீஷ் கருணாகரன், ஆயுஷ் ஷெட்டி ஆகியோரும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். I P L cricket போட்டியில் மும்பை அணி இன்று தில்லி அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முழு எழுத்தறிவு பெற்ற மாநிலமாக மிசோரம் அறிவிக்கப்பட்டிருப்பது அனைத்து மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களின் கல்வி செயல்பாட்டை ஊக்குவிப்பதாக அமைந்துள்ளது என்று மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையானது நாட்டில் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை நிலைநிறுத்தியுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். தொற்றா நோய்களை கட்டுப்படுத்துவதில் இந்திய அளவில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்வதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் உடனான வர்த்தக பேச்சுக்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக பிரிட்டன் தெரிவித்துள்ளது. மலேசிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஹெச் எஸ் பிரணாய் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.